இந்த அடி போடும் அடி. நம்மளும் ஒரு 10 மாதம் தானே பிறந்தோம் நம்ம, அதெல்லாம் யோசிச்சு தோணும். ஆனால் எனக்கு ஆனால் வேற ஒருத்தவங்கோசம் காசுக்கோசம் இந்த வேலைக்கு வந்து ஆனால் நம்மளை இவங்களை வந்து கஷ்டப்படுத்தணும் ஒரு ஒரு இடத்துலாம் யோசிப்பாங்க. ஆனால் மழையிலே ஜோன்னு மழை பெய்யுது, எல்லாரும் வந்து பக்கத்தில் நினைக்கூடாதுன்ட்டு வீட்டாண்ட போய் நிற்கிறாங்க. ஆனால் நாங்கள் பார்த்தோன்னா நீங்கள் அடிங்க, நீங்கள் அடிச்சா தான் நீங்கள் அடிங்க சாமி வரும். வணக்கம். thiruvannamalai மாவட்டம் செய்யார் வட்டம் புளியமாத்தை கிராமத்தில் வசிக்கும் நடிகர் சிலம்பாட்ட நடிகர் டில்லி பாபு பேசுகிறேன். நான் வந்து சின்ன வயசுலேருந்தே வேலை செய்கிறேன். நான் அப்பா அந்த வேலை செஞ்சுறாரு. அப்பா பார்த்து அந்த கஷ்டத்தை, வீட்டு கஷ்டத்தை நினச்சி நான் அந்த வேலைக்கு போனேன். நான் அவர் அப்பா நானே கேட்டேன், நான் அப்பா இந்த வேலை நீங்கள் எனக்கு கற்றுக் கொடுப்பா, நான் கற்றுக்கிறேன். நான் நீங்கள் வந்து இந்த குடும்பத்தை கஷ்டத்தில் நீங்கள் இவ்வளோ, நீ ஒரு ஆள் தான் நீங்கள் கஷ்டப்படுறீங்க, அதனால் நானும் உங்கள் அந்த கஷ்டத்தில் நானும் ஒரு பங்கேற்றுக்கிறேன் நான். அதனால் அப்பா அதுமாரி இந்த வேலை எனக்கு சொல்லிக் கொடுங்கிட்டு வீட்டு உள்ளே வச்சு இங்கே வந்து இந்த வேலைலாம் எனக்கு கற்றுக் கொடுத்தாரு. ஒரு சின்ன வயசுலேயே 3ஆவது படி சொல்லி கற்றுக் கொடுத்தாரு எனக்கு இந்த வேலை. மறக்க முடியாத அனுபவம்னா பார்த்தா சில ஊருங்களை பார்த்தோன்னா நம்ம கால் பந்து அதை காலில் கெஜ்ஜை கட்டுறதுக்கோசம் துணி கட்டுவோம் நாங்கள், சணல் போட்டு. அந்த துணி கட்டினா தான் அந்த கெஜ்ஜே காலில் நிற்கும். அப்படியெல்லாம் அந்த துணி கட்டலைன்னா கால் வந்து கெஜ்ஜில் நிற்காது. ஏன்னா பொத்துக்குன்னு கீழே விழுந்துரும். அப்படியே கீழே வந்துடும் சொல்ல மழை ஜோன்னு போயிடும். அந்த இடத்துல நீங்கள் வந்து ஆடி தான் ஆகணும், இல்லைன்னா நான் காசு தர மாட்டேன், நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்க? ஏன்னா மழையில் பார்த்தோன்னா ஆட சொல்ல அந்த சணல் கட்ட சொல்ல அந்த சணல் வந்து பிகிஞ்சுக்கும். அப்படியே பிகிஞ்சுன்னு சொல்ல என்ன ஆகும், அந்த துணியில் ஏறுமாக சொல்ல அந்த துணியை கீஞ்சிடும். அப்படியே கீஞ்சிட்டு பார்த்தோன்னா இந்த அடி போடும். அப்படியே இது இது தெரியுதுங்களா? இது வந்து பார்த்தோன்னா சின்ன வயசுலேருந்தே இந்த அடிபட்டுன்னு அப்படியே இந்த தேம்பல மாரி தெரியுதுங்களா? அதனால் மழையில் ஆட சொல்ல இந்த அடி போடுவோம். அப்படியே நம்மளும் ஒரு 10 மாதம் தானே பிறந்தோம் நம்ம, அதெல்லாம் யோசிச்சு தோணும். ஆனால் எனக்கு ஆனால் நம்மள ஒரு புள்ளையா நினைக்காத ஒரு வேலைக்கு வந்துடுறானே, வேலைக்கு வந்தனால ஒரு புள்ளையா நினைக்காத வேற ஒருத்தங்கோசம் காசுக்கோசம் இந்த வேலைக்கு வந்து ஆனால் நம்மளை இவங்களை வந்து கஷ்டப்படுத்தணும் ஒரு ஒரு இடத்துலாம் யோசிப்பாங்க. ஆனால் வேற என்ன, ஒரு ஊரில் ரீசெண்டாக இப்போ போன ஒரு மாதத்துக்கு முன்னாடி மழையிலே ஜோன்னு மழை பெய்யுது. எல்லாரும் வந்து பக்கத்தில் நினைக்கூடாதுன்ட்டு வீட்டாண்ட போய் நிற்கிறாங்க. ஆனால் நாங்கள் பார்த்தோன்னா, நீங்கள் அடிங்க, நீங்கள் அடிச்சா தான் நீங்கள் அடிங்க, சாமி வரும், சாமி வரும். அதெல்லாம் ஒரு கஷ்டத்தை அப்போல்லாம் யோசிச்சு நான், என்னடா இந்த வயசில் இவ்வளோ கஷ்டம். அந்த வீடியோஸ்லாம் நம்ம வீட்டில் போய் காமிச்சோன்னா வீட்டில் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. ஆனால் அப்பா வந்து பார்த்தோன்னா நம்மளுக்கு வந்து சப்போர்ட்டாக இருக்காரு. ஏன்னா அப்பா வந்து பார்த்தோன்னா இந்த வேலை செய்கிறாரு. இந்த வேலை செய்ய சொல்ல அவருக்கு அந்த அருமை, அந்த கஷ்டம் தெரியும். ஆனால் அம்மாவுக்கு தெரியல. அதெல்லாம் ரொம்ப அம்மா வீட்டில் இருக்கிறவங்க அம்மா ரொம்ப கஷ்டப்படுவாங்க, ஃபீல் பண்ணுவாங்க. ஒரு டைமில் பார்த்தோன்னா தவளை தூக்க சொல்லுவாங்க. தவளை தூக்கிட்டு பல்லுலாம் உடையும். இந்த மாரில் அடிக்க சொல்லுவாங்க. மாரில் இப்படி அடித்து இப்படி தண்ணி தூக்கணும், இப்படி சாய்க்கக்கூடாது, இப்படி அடிக்கணும் மாரில். அப்போ சொல்லும் ஒரு டைமில் தண்ணி தவளை தூக்கி அடிக்க சொல்லும். தவளை தூக்கிட்டு கொஞ்சம் தூரம் போயிட்டு ரெஸ்ட் எடுக்க சொல்லும். அந்த இடத்துல மாறு வலிக்கும், அப்படியே பெயின் வரும், அப்படியே வலி தெரியும் எனக்கு. நான் அப்புறம் ஒரு டைமில் டியூப்லைட் ஓடி சொல்லுவாங்க, கண்ணால் காசு எடுக்க சொல்லுவாங்க. அந்த கண்ணால் காசு எடுக்க சொல்லும் அப்படியே அந்த கண்ணில் வந்து அப்படியே குத்தும் அப்படியே அங்கே அந்த காசு அப்படியே கூறாடி ஆக்கி விட்டுரும் அப்படியே அது. அப்போ தான் அப்படியே அது வந்து நிற்கும் அப்படியே அதில் கண்ணில். அப்போது கண்ணில் காசு எடுக்க சொல்லும், குத்தும் அப்படியே அதில். அந்த வலியெல்லாம் நினச்சி அதெல்லாம் ஒரு கஷ்டம். ஏணி மேலே ஆடுறது, தவளை தூக்குறது, சைக்கிள் தூக்குறது, டியூப்லைட் ஓடிக்கிறது, டியூப்லைட்டு மொள்றது, கண்ணில் ஊசி எடுத்து எல்லாமே ஆதி காலத்தில் செஞ்சுட்டாங்க. செஞ்சது அவங்க செஞ்சாங்களே, நீங்களும் செய்யணும். இப்போ வந்து அப்பா அம்மாலாம் இந்த அப்பா வந்து இந்த வேலை செஞ்சுட்டாங்க, அவங்களாம் இந்த வேலை செஞ்சாங்களே, நீங்களும் இதை தவளை தூக்கணும், டியூப்லைட் உடைக்கணும், கண்ணால் காசு எடுக்கணும், சைக்கிள் தூக்கணும், குண்டு ஊசி எடுக்கணும், நீங்கள் ஏன் எடுக்க மாட்டீங்க? சரி, அதனால் நாங்கள் என்ன பண்ணோம், அந்த வேலை நாங்களே கற்றுக்கினாங்க. அப்படியெல்லாம் நினச்சதில்லை. ஏன்னா இந்த வேலை பார்த்தோன்னா வீட்டில் கஷ்டத்துக்கோசம் இந்த வேலைக்கு நான் வந்துடுறேன் நான். ஏன்னா அப்பா மட்டும்தான் கஷ்டப்படுது இந்த நம்ம குடும்பத்தில், நம்ம வீட்டில். சரி, அப்பா கஷ்டத்தை நினச்சி இந்த வேலைக்கு வந்தேன். அப்பா நீ மட்டும் கஷ்டப்படாத, நானும் அந்த அந்த கஷ்டத்தில் வந்து நான் பங்கேற்றுக்கிறேன். நான் இந்த குடும்பத்து கஷ்டத்துக்கோசம் நான் வந்துடுறேன் நான் இந்த வேலைக்கு. வேறு வேலைக்கு போனால் இப்போ வந்து மாதம் சம்பளம், வேறு வேலைக்கு போனால் மாத சம்பளம், மாத சம்பளத்துக்கு போனால் எங்கள் வீட்டு குடும்பத்து கஷ்டத்தை அண்ணானே நம்ம இன்றைக்கி வந்து இதுவே பம்பு வேலைக்கு போனால் இப்போ வந்து 1000 ரூபாய் இருந்துச்சுன்னா அன்றைக்கி வந்து பார்த்தோன்னா பதார்த்தம் அரிசி பதார்த்தம் வாங்குவேன் நான். அன்றைக்கி நான் ஒரு நாள் வேலை தான் நம்மளுக்கு. ஆனால் நான் வேலைக்கு போனால் தான் நம்ம வீட்டில் சாப்பாடு செய்வாங்க. எல்லா நாளும் வேலை கிடைக்கலனா இப்போ வந்து தேடுவோம், எதனா வேலை கிடைக்குமா கூலி வேலை. இப்போ வந்து ஒரு நாளைக்கு கூலி இவ்வளோ, நீ வேலை செஞ்சால் அன்னனே நீ காசு தருவாங்கன்ட்டு அந்த வேலைக்கு மட்டும் போவோம் நாங்கள். ஏன்னா மாச சம்பளத்துக்கெல்லாம் போனால் நம்ம வீட்டில் அவ்வளோ வீட்டில் வந்து பார்த்தோன்னா குடும்ப கஷ்டம். அதனால தான் இந்த வேலைக்கு வந்தது நான். நீ படிக்கணும்பா, இந்த வேலையெல்லாம் வராத, என்னோட முஞ்சிடணும், நான் கஷ்டப்பட்டது போதும், நீங்கள் வந்து உங்கள் இதுவில் காலகட்டத்தில் நீங்கள் படித்து நல்லபடியாக ஆகணும்னு நினச்சாங்க. ஆனால் அப்பா படுற கஷ்டத்தில் என்னால் படிக்க முடியல.
ஏன்னா ஐயோ அப்பா ஒரு ஆளாக கஷ்டப்படுறாரு, அதனால் நம்மளும் போய் கஷ்டப்படணும். அதில் ஒரு சின்ன ஒரு பர்சன்டேஜ், அவர் அப்பா ஒரு 100% கஷ்டப்படுறான், அதில் ஒரு 5% நம்ம ஒரு பங்கு இருக்கணுமேன்ட்டு நான் இந்த வேலைக்கு வந்தேன். நான் இப்போ வந்து பம்பை வேலைக்கு போனால், இப்போ வந்து போனால் நம்ம புள்ள சம்பாதிச்சுன்னு வரோன்னா அந்த காசில் வந்து வீட்டு செலவு பார்த்து பாடு, வேறு எதுவும் எங்களுக்கு வேலை எதுவும் கிடையாது. கூலி வேலைக்கு அப்பா போவார். நான் அந்த டைமில் பார்த்தோன்னா என் படிப்பு ஒரு டைமில் படிப்பு, அந்த நான் பம்பை வேலைன்னு பார்த்தோன்னா நானும் அப்பாவும் போவோம். மற்ற வேலை பார்த்தோன்னா கூலி வேலைக்கு பார்த்தோன்னா அப்பா மட்டும் போவார். நான் அந்த டைமில் பார்த்தோன்னா படிச்சுப்பேன், ஒரு பக்கம் படிப்பு. இப்போ வந்து எனக்கு வந்து இன்னும் மேரேஜ் ஆகல. எனக்கு பொண்ணு பார்த்துனுறாங்க. பொண்ணு பார்த்துன்னு சொல்ல மாப்பிள்ளை என்ன வேலை செய்கிறான் கேட்குறாங்க. மாப்பிள்ளை வேலை செய்கிறான், இந்த வேலை செய்கிறான், பம்படிக்கிறான், ஓ கூத்துக்காரன் அவன், ஒரு அனாவசியமான ஒரு பேச்சு பேசுகிறாங்க. நாடக்காரன் பம்படிக்கிறனா, ரோட்டில் தெருமலை சிலம்பாரானா, அவனுக்கா என் பொண்ணு அப்படிலாம் ரொம்ப கஷ்டப்பட்டேன் நான். அப்பா அம்மா காதால ஐயோ என் புள்ள வந்து படிக்க வைக்கலையே, நான் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு வச்சு தானே என் புள்ள என்ன என் கஷ்டத்தை பார்த்து இந்த வேலைக்கு வந்தான். அப்போல்லாம் அந்த டைமில் யோசிக்க தோணுது அப்பா அம்மாவுக்கு. அந்த டைமில் பார்த்தோன்னா ஒரு ஆள்லாம் சொல்லுவாங்க, உன் புள்ள வந்து கூத்து ஆறான்டா, ஊர் ஊராக போகிறான், அவன் வீட்டில் போயிட்டு கை ஏந்துறான். அந்த டைமில் பார்த்தோன்னா பெற்றவங்களுக்கே ரொம்ப கஷ்டமாகுது. ஆனால் இப்போ வந்து சிலம்பாடுறப்போ போயிட்டு காசு அம்மான்ட்டு காசு கேட்போம் நாங்கள். காசு கேட்டால் தான் நம்மளுக்கு ஒரு கட்டுப்படி ஆகும். போயிட்டு காசு கேட்போம். அந்த டைமில் அப்பா அம்மா பார்ப்பாங்க, அந்த வீடியோஸ் பார்ப்பாங்க, ஃப்ரெண்ட்ஸு போய் காட்டுவாங்க, இதுமாரி உன் புள்ள வந்து இதுமாரிலாம் பண்ணுறான் பாரு, ரெண்டு கை நீட்டி கேட்குறான் பாரு காசு. அப்போல்லாம் அதெல்லாம் பார்க்க சொல்ல ரொம்ப கஷ்டமாகும். வீட்டில் வந்து அம்மா அழுதுடுவாங்கண்ணா, ஐயோ என் புள்ள வந்து இந்த வேலைக்கு தான் போகணுமா, நீ வந்து சரியா இருந்தனா என் புள்ள இந்த அளவுக்கு இருந்திருப்பானா ன்ட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுடுவாங்கண்ணா அம்மா. பொண்ணு கேட்குற இடத்தெல்லாம் பார்த்தோன்னா ஒரு ஊரில் நம்மளா பார்த்துடுவாங்க. பார்த்துட்டு ஏய் அந்த பையனை எங்கே நான் பார்த்துனேன்னு, இவன் வந்து கூத்தாடுறான், சிலம்பாடுறான், ஊர் ஊராக போகிறான், இவனுக்கு எப்படி பொண்ணு கொடுப்பீங்க, உன் பொண்ணு என்ன படிச்சிருக்குது, அதுவும் ஒரு கூத்தாடிக்கு போயிட்டு பொண்ணு கொடுக்குறீங்களே. அதனால பம்பை எல்லாருக்குமே சரி பொண்ணு கொடுக்க மாட்டாங்க. அது வந்து நாங்கள் வாங்கின சாபமானு தெரியலண்ணா, நாங்கள் மட்டும் என்ன பாவம் பண்ணோம், எங்களுக்கு மட்டும் அப்போனா நாங்கள் எங்களோட லைஃப்ன்றதே கிடையாதா, எங்களுக்கு எங்களோட சங்கதி இதே போயிடுமா. ஸ்ரீ சக்தி சாமுண்டீஸ்வரி பம்பை குழு எல்லாரும் அனைத்தும் எல்லா வேலையும் செய்கிறாங்க. எல்லாம் அறியாத பசங்க அனைத்தும் எங்களை நம்பி வேலை தரலாம். நாங்கள் சிறந்த முறையில் எல்லாரும் கரெக்டாக செஞ்சு தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.